வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு முக்கியமான இலக்கிய பயணத்துல இருக்கோம். ஒரு உணர்வு பூர்வமான தேடல்னு கூட சொல்லலாம். வள்ளலார், அதாவது இராமலிங்க அடிகளார் அருளிய திருவருட்பாதான் நம்ம கிட்ட இருக்கிற மூலம்.
திருவருட்பா.
அதுலயும் குறிப்பா முதல் திருமுறை, அதுல மூன்றாவது பதிகமா வர்ற பிரார்த்தனை மாலை.
ஆமா, பிரார்த்தனை மாலை.
இதுல 42வது பாடல்ல இருந்து 71வது பாடல் வரைக்கும் இதத்தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
இந்த பாடல்கள் வெறும் கவிதைகள் மட்டும் இல்ல, வள்ளலாரோட இதயத்திலிருந்து பொங்கின வேண்டுதல்கள், அவரோட ஆன்மாவோட குரல்னே சொல்லலாம்.
உண்மைதான், ரொம்ப நேரடியான பாடல்கள் அவை.
ஆமா. இந்த பாடல்கள் வழியா வள்ளலார் திருத்தணி முருகன் கிட்ட என்ன பேசுறார், அவர் மனசு என்ன பாடுபடுது, எதை கேக்குறார், அவர் பக்தி எவ்வளவு ஆழமானது, இதையெல்லாம் உங்களோட சேர்ந்து புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட இந்த உரையாடலோட நோக்கம்.
நிச்சயமா ஒரு ஆழமான புரிதலுக்கு முயற்சி பண்ணலாம்.
என்ன தயாரா? இந்த பாடல்களுக்குள்ள பயணிக்கலாமா?
கண்டிப்பாக.
சரி, முதல்ல இந்த பாடல்களோட தொடக்கத்துல வள்ளலார் திருத்தணி முருகனோட திருவுருவத்தை, அந்த கம்பியத்தை அப்படியே நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார். 6 திருமுகங்கள், 12 தோள்கள், தாமர மாதிரி திருப்பாதங்கள், அப்புறம் அந்த கூர்மையான வேல், மயில் வாகனம், கோழிக்கொடி, இதையெல்லாம் தானே நேர்ல பார்த்த மாதிரி பதிவு செய்றார் 42வது பாடல்ல.
ஆமா, சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் என் கண்ணுற்றதே அப்படின்னு அந்த அனுபவத்தையே சொல்றார்.
ஆமா. அடுத்த பாடல்லையே 43ல ஒரு பவழ மலை மாதிரி மாணிக்க மாதிரி ஒளி வீசுற முருகனை வர்ணிக்கிறார். இந்த வர்ணனைகள் எல்லாம் சும்மா அழகுக்காக மட்டும்தானா?
அதுதான் இல்ல. இங்கதான் நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். பக்தி இலக்கிய மரபுல பாத்தீங்கன்னா இந்த திருவுருவ வர்ணனைகள் வெறும் அலங்கார வார்த்தைகள் கிடையாது.
ஓ, அப்படியா?
ஆமா. ஓம் மற்றும் ஒரு குறியீட்டு பொருள் இருக்கு. உதாரணமா ஆறுமுகம் இருக்கு இல்லையா, அது இறைவனோட படைத்தல் காத்தல்னு சொல்ற ஐந்தொழில்களையும் அப்புறம் அவரோட எல்லையற்ற ஞானத்தையும் குறிக்கும்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
அப்புறம் அந்த வேல், அது நம்ம அறியாமைய நீக்கிற ஞான சக்தி, மயில் அகங்காரத்தை அடக்கிறது, கோழிக்கொடி ஓங்கார நாதத்தோட அடையாளம்னு சொல்லுவாங்க.
அப்போ இந்த வர்ணனைகள் மூலமா திருத்தணி முருகனோட அந்த எல்லையற்ற சக்தி, கருணை, அப்புறம் தத்துவ பரிமாணம், இதையெல்லாம் வள்ளலார் நமக்கு உணர்த்துறார், அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இது வெறும் வெளித்தோற்ற வர்ணனை இல்ல, இறைவனோட குணங்களையும் சக்தியையும் காட்டுற ஒரு தத்துவ வரைபடம் மாதிரி.
அப்போ இந்த தெய்வீக வர்ணனைய அவர் முதல்ல வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குங்களா? அதாவது தன் நிலைய சொல்றதுக்கு முன்னாடி இறைவனோட அந்த பிரம்மாண்டத்தை நிலைநிறுத்துறாரா?
ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இறைவனோட அந்த எல்லையற்ற பெருமை, சக்தி, இதையெல்லாம் முதல்ல உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் தன்னோட சிறுமைய, தன் தேவைய சொல்றது பக்தியில ஒரு படிநிலை.
புரியுது.
அந்த அளப்பரிய சக்திக்கு முன்னாடி நான் எவ்ளோ சாதாரணமானவன், எளியவன்னு உணர்றதுக்கான ஒரு தொடக்கமா இதை பார்க்கலாம். அந்த ஒப்பீடுல தான் அவர் கேட்க போற வேண்டுதலோட ஆழம் இன்னும் அதிகமாகும்.
ஆமா ஆமா, அது ரொம்ப தெளிவா தெரியுது. ஏன்னா அந்த பிரம்மாண்ட வர்ணனைக்கு அப்புறம் அடுத்ததா வள்ளலார் எக்தம் நேர்மாறா தன்னோட நிலைய பத்தி பேசுறார். அதுவும் ரொம்ப வெளிப்படையா, எந்த பூச்சும் இல்லாம. உன்னை நினைக்காத வஞ்சகர்களிடம் போய் வீணா அலைஞ்சு திரிஞ்சேன் அப்படின்னு 44வது பாடல்ல சொல்றார். தானிற்கிலேன் நினைத்தாழாத வஞ்சர் தமதிடம் போய் பேணித் திரிந்தனன். தன் தவற்றம் ஒத்துக்கிறார்.
ஆமா, அந்த நேர்மை தான் முக்கியம்.
அப்புறம் பாருங்க, பொருள் தராத ஈனர்களிடம் போய் யாசிச்சு துன்பப்பட்டேன் அப்படின்னு 47வது பாடல்லையும், நல்காத ஈனதம் பார் சென்று இறந்து நவைப்படுதல் மல்காத வண்ணம் அருள் செய்கண்டாய் 68வது பாடல்லையும், அடையாத வஞ்சகர்பால் சென்றிருந்திங் கலைந்தலைந்தே கடையான நாய்க்குள் கருணை உண்டோ தன்னை நொந்துக்கிறார்.
மனித இயல்பு.
இது மட்டும் இல்ல, உலக வாழ்க்கைங்கிற சேத்துல சிக்கி தவிக்கிறதா 51வது பாடல்ல.
புவிநடையாம் சேற்றே விழுந்து தியங்குகின்றேனை சிறிதும் இனி ஆற்றேன் சொல்றார். இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சிற்றின்பங்கள்ல மூழ்கி இருந்ததை கூட மறைக்காம சொல்றார்.
என்ன?
49வது பாடல்ல,
மங்கையர் தோய்வெனும் ஓர் கள்ளுண்ட நாய்க்குன் கருணை உண்டோ 50வது பாடல்ல.
திருவணையார் தற்பகமே விழைந்தாழ்ந்தேன்.
அப்புறம் 57வது பாடல்ல,
செங்கையம் காந்தல் அணைய மின்னார்தம் திறத்துழன்றே வெங்கைய முண்ட விழவாயினேன்.
இது ரொம்ப தெளிவா இருக்கு.
ஆமா, அது ஒரு பெரிய ஒப்புதல் வாக்குமூலம் மாதிரி.
இந்த நிலையற்ற உடம்பை மட்டுமே பேணி இறைவனான உன்ன நினைக்காம இருந்துட்டேனேன்னு வருத்தப்படுறார். 50வது பாடல்ல சிற்பகள் மேவும் இத்தேகத்தை ஓம்பி நின் கழல் கருத்தேன். தன்னோட குற்றப்பட்டியலை இதோட நிறுத்தல அவர். உன் புகழை பாடல, மனமுருகி உருகல, உன்னை வணங்கல, உலக பற்றுகளை விடல, திருத்தணிக்கே வரல அப்படின்னு 62வது பாடல்ல துடியேன் புகழை படியேன் பதைத்துரிக்கேன் பணியேன் மன பந்தமெலாம் கடியேன் தணிகையை காணேன் புலம்புறார்.
ஆமா, ஒரு சுய பரிசோதனை மாதிரி.
64வது பாடல பாருங்களேன். உன் பொன்னடிகளுக்கு பாமாலை சூடல, வாய்விட்டு துதிக்கல, உடம்பு சிலிர்க்கல, என் செயலிழந்து உன் தணிக்கையே சேரலன்னு நின் பொன்னடிக்கே அலங்கல்வன் செய்கை நீங்க மகிழ்ந்த நீ ஏந்துதி வாயுரைக்க மென்செய்கை கூப்ப விழிநீர் துளித்திட மெய்சிலிர்க்க தன் செய்கை என்பதற்றே தணிகாசலம் சார்ந்திலனே ஒரு சுய ஆய்வே நடத்துறார். தன்னை இவ்ளோ கடுமையா விமர்சிச்சுக்கிறாரே, இதுக்கு பின்னணி என்னவா இருக்கும்?
இது பக்தி இலக்கியத்தோட, குறிப்பா சரணாகதி மார்க்கத்தோட ஒரு முக்கியமான அம்சம். இதை வெறும் சுயபச்சதாபம்னு பார்க்க முடியாது. இது ஒரு, எப்படி சொல்றது, ஒரு ஆன்மீக உத்தி, ஒரு டெக்னிக்.
ஓ, உத்தியா?
ஆமா. அடியார்கள் தங்களை ஏன் இவ்வளவு தாழ்த்தி பேசுறாங்கன்னா, அது மூலமா ரெண்டு விஷயங்களை சாதிக்கிறாங்க. ஒன்னு, நான் என்னுடையதுங்கிற அந்த அகங்காரத்தை அழிக்கிறது.
சரி.
தன்னை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிக்கிட்டாதான் இறைவன் அங்க முழுமையா செயல்பட முடியுங்கிற நம்பிக்கை.
ஓகே.
ரெண்டாவது, இதன் மூலமா இறைவனோட பெருமையையும் அவரோட கருணை இல்லாம தன்னால ஒரு சின்ன துரும்பு கூட அசைக்க முடியாதுங்கிறதையும் ரொம்ப ஆணித்தரமா உணர்த்துறது.
அப்போ நான் ஒண்ணுமில்ல, நீதான் எல்லாம்ங்கிற மாதிரி.
அதேதான். நான் முற்றிலும் தகுதியற்றவன், ஆனா உன் கருணை எல்லையற்றது, அதனால நீ தான் என்னை காப்பாத்தணும் அப்படிங்கிற துணி இதுல ஒலிக்கும்.
புரியுது.
வள்ளலாரோட இந்த பாடல்கள் மனித இயல்போட பலவீனங்களையும் அதிலிருந்து மீள இறைவனோட துணை எவ்வளவு அவசியம்ங்கிறதையும் அழுத்தமா சொல்லுது. அவர் சொல்ற அந்த பிறவித் துன்பம்.
ஆமாம், 53வது பாடல்ல தும்பச் சாகரமாம் கருவேர் அருத்தி கடையனை காக்க கடன் உனக்கேன்னு சொல்றார். 63லயும் சனன மரணம் என்னும் கடற்கு என் செய்வனேன்னு கேக்குறார்.
ஆமா. அப்புறம் ஐம்புலன்களோட அடங்காத ஆட்டம். 52வது பாடல்ல காமன் எய்யும் கோல் கொண்ட வன்மை அருமோனும், 57ல மாதர் இன்பம் பத்தியும் சொல்றாரு. இந்த வாழ்க்கையோட நிலையாம. 50ல சிற்பகல் மேவும் இத்தேகத்தை ஓம்பி, 60ல பொறுப்பாய கன்ம புதுவாழ்வில் ஆழ்ந்தது போதும்னு சொல்றது. இதெல்லாம் மனித அனுபவத்தோட பகுதிகள் தானே. இதிலிருந்து விடுபட இறைவனோட கருணை தான் ஒரே வழிங்கிறத அவர் உணர்ந்திருக்கிறாரு. இது ஒரு வகையில பக்தனோட நேர்மையான ஒரு சுய அறிக்கை, ஒரு கன்ஃபெஷன் மாதிரி.
இவ்வளவு வெளிப்படையா தன் குறைகளை, பலவீனங்களை, துன்பங்களை எல்லாம் பட்டியலிட்ட பிறகு அவர் என்ன செய்யறாரு? அப்படியே சோர்ந்து போயிடுறாரா?
இல்ல இல்ல, அங்கிருந்து தான் அவரோட வேண்டுதல்கள் இன்னும் உருக்கமா மாறுது.
ஆமா, என்னை கண்டுகொள் அப்படின்னு 42வது பாடல்ல ஆரம்பிச்சது 45வது பாடல்ல என்னையும் வேழைக்கிறங்காது நீட்டித் திருத்தலெந்தாய், அடடா, இந்த ஏழைக்கு இரக்கம் காட்டாம இப்படி தாமதிக்கிறது நியாயமா தந்தையேன்னு உரிமையோட கேக்குறார்.
அந்த உரிமையில ஒரு அழகு இருக்கு.
அது மட்டும் இல்ல, 46வது பாடல்ல பணியேனெனினும் என்னை வலிந்தாண்டுன் பதந்தரவே நனியே தணிக்கைக்கு வாயென ஓர்மொழி நல்குவையே, நான் உன்னை வணங்க தகுதியில்லாதவனா இருந்தாலும் நீயே வலிந்து வந்து என்னை ஆட்கொண்டு உன் திருவடியை தந்து தணிக்கைக்கு வான்னு ஒரு சொல் சொல்ல மாட்டியா அப்படின்னு ஏங்குறார். இதுல ஒரு விதமான ஒரு பிடிவாதம் கூட தெரியுது இல்லையா?
ஆமா, அது பக்தனோட உரிமை. இறைவன்கிட்ட செல்லம் கொஞ்சுற உரிமை அது. தன் குறைகளையெல்லாம் சொல்லிட்டதால இனி மறைக்கிறதுக்கு ஒண்ணுமில்லங்கிற நிலையில முழுமையா இறைவன்கிட்ட தன்னை ஒப்படைச்சிட்டு அவன் கருணைக்காக காத்துக்கிட்டு இருக்கார்.
அப்புறம் மனிதனோட அந்த அடிப்படையான பயம், மரண பயம், அத பத்தியும் பேசுறார்.
ஆமா.
48வது பாடல்ல யமராஜன் வந்திடும் காலையேயனே ஏன்று கொல்லே. 70வது பாடல்ல இன்னா ஏற்றும் யமன் வந்தால் அவட்கேன் சொல்வனே. அப்புறம் 71வது பாடல்ல என்மேல் இயமன் சினமும் செல்லாது காணையனே. யமன் வரும்போதே என்னை கைவிட்டுறாதே, அவன் கோபம் என் மேல படாம பாத்துக்கோன்னு முருகன் கிட்ட அடைக்கலம் புகுறார்.
இது எல்லா பக்தர்களுக்கும் பொதுவான ஒரு வேண்டுதல் தான்.
தொடர்ந்து என் பிழைகளையெல்லாம் பெருசா நினைக்காதே, என் மேல அருள் செய். பாடல் 54, எனக்கே அருளித் தமியேன் பிழையுள தென்னியிடேல். நான் ஒரு எளியவன், என் துன்பத்தை போக்கி ஆட்கொள். பாடல் 55, நானோர் எளியன் துன்பருத்தாளென நண்ணி நின்றேன். பாடல் 56, கையாத துன்பக் கடல் மூழ்கி என்னை ஆண்டு கொலாய் மன்றாடுறார்.
தன்னை முற்றிலும் தாழ்த்திக்கிறார்.
துன்பக் கடல்லிருந்து என்னை கரையேத்து. பாடல் 51, சேற்றே விழுந்து தியங்குகின்றேனே சிறிதுமினி ஆற்றேன். பாடல் 67, தனியாத துன்பத் தடங்கடல் நீங்க என்னும் இந்த மாய மனசால படுற துன்பம் போதும், உன் திருவடிகள்ல என்னை சேர்த்துக்கோ. பாடல் 60, இருப்பாய் மாய மனத்தால் வருந்தி இழைத்து நின்றேன் உன் கழலடிக்கே இக்கடையவனை திருப்பா என்னும் பலவிதமா வேண்டுகிறார். ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான திருப்பம் வருது.
ஆமா, அவர் கேட்கிற விஷயங்கள்ல ஒரு தெளிவான மாற்றம் தெரிய ஆரம்பிக்குது.
ஆமா,
என்ன கேக்குறாருங்கிறதுல.
சரியா புடிச்சிங்க. இதுதான் இந்த பிரார்த்தனை மாலையோட உச்சம்னு கூட சொல்லலாம். தன்னை இவ்ளோ தாழ்த்தி பேசினவர், பல துன்பங்கள்ல இருந்து விடுவிக்க கேட்டவர், கடைசியில எதை உண்மையான விடுதலையா நினைக்கிறாருங்கிறது இங்க ரொம்ப தெளிவா தெரியுது.
ஆமா, அவர் உலக சம்பந்தமான எந்த பொருளையும் கேட்கல பாருங்க.
அதுதான் இதுல கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். 59வது பாடல்ல என்ன கேக்குறார்?
சொல்லுங்க.
நான் உன் நண்பர் அவையே அணுகவும் ஆனந்த வாரியில் ஆடிடவும் சுவையே அமுதன்ன நின் திருநாமம் துதிக்கவும் மாம் இவையே எண்ணம்ங்கிறார். உன் உண்மையான அடியார் கூட்டத்துல சேரணும், பேரின்பக் கடல்ல மூழ்கி திளைக்கணும், அமுத மாதிரி இருக்கிற உன் திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், இது மட்டும்தான் என் ஆசை.
அடடா, எவ்வளவு உயர்ந்த நிலை.
அப்புறம் 65வது பாடல். இது ஒரு மேனிஃபெஸ்டோ மாதிரி இருக்கு. ஊரும் தனமும் உறவும் புகழும் உரைமடவார் வாருந் தனிமுளை போகமும் வேண்டிலன் மண் விண்ணிலே. இந்த மண்ணுலகத்திலையும் சரி விண்ணுலகத்திலையும் சரி எனக்கு ஊரோ செல்வமோ உறவுகளோ புகழோ பெண்களோட இன்பமோ அப்ப என்னதான் வேணும்?
எதுவுமே வேண்டான்றார். அதையும் சொல்றார். நின் தாமரை தாழ்துணையைச் சேரும் தொழும்பர் திருப்பதம். உன் தாமரை மாதிரி இருக்கிற திருவடிகளோட துணையும் அதை அடைந்த உன் அடியார்களோட பாதங்களும் தான் வேணுங்கிறார். இது எவ்வளோ பெரிய மனநிலை மாற்றம் பாருங்க. இதுதான் வள்ளலாரோட அந்த ஆன்மீக பக்குவத்தோட தெளிவான அடையாளம். இது ஒரு முக்கியமான படிப்பினை, ஒரு கீ இன்சைட்னே சொல்லலாம். உண்மையான பக்திங்கிறது உலகப் பொருட்களை நிராகரிச்சுட்டு இறைவனோட அருளை, கிரேஸ், அதை மட்டுமே நாடுறது.
வள்ளலார் தன்னை எவ்வளவு தகுதியற்றவனா நினைச்சாலும், கடையனை காக்க கடனுனக்கே, கடையான நாய்க்குள் கருணை உண்டோ, கடையவனை திருப்பாய் பாடல் 60, இறைவனோட எல்லையற்ற கருணை தன்னை ஒருபோதும் கைவிடாதுங்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை வெளிப்படுத்துறாரு.
ஆமா, அந்த நம்பிக்கை ரொம்ப வலுவா தெரியுது.
பொய்யாத நின்னருள் அன்றி மற்றொன்றினோ பொறுப்பு வையேன்னு ஒரு வரி வரும். அது ஞாபகத்துக்கு வருது. தன்னை முழுமையா இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு சரணாகதி அடைஞ்சிட்டு அவன் அருளுக்காக மட்டுமே ஏங்கி காத்திருக்கிறது, இதுதான் பக்தியோட சாரம். இந்த பிரார்த்தனை மாலை பாடல்கள் அந்த முழுமையான அர்ப்பணிப்போட, அந்த சரணாகதியோட வெளிப்பாடாவே ஒலிக்குது.
அப்போ அவர் முதல்ல தன் குறைகளை இவ்ளோ விரிவா சொன்னது அது விரக்தியோட வெளிப்பாடு இல்ல, மாறா அந்த உலகப்பற்றுகள்ல இருந்து விடுபட்டு இறையருளை பெறதுக்கான தகுதியை உருவாக்கிக்கிற ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லலாமா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த சுய ஆய்வு, அந்த பாவ அறிக்கை, அது அகங்காரத்தை நீக்கி மனச தூய்மைப்படுத்தி இறைவனோட அருளை பெற தன்னை தகுதிப்படுத்திக்கிற ஒரு வழிமுறைதான். நான் ஒண்ணுமில்லைன்னு உணரும்போதுதான் எல்லாம் இறைவன்கிற உண்மை புரியும். அந்த நிலையில கேட்கிற வேண்டுதல் உலகப் பொருட்களை தாண்டி ஆன்மீக விடுதலையை நோக்கியதாவே இருக்கும்.
ஆக வள்ளலாரோட இந்த பிரார்த்தனை மாலை பாடல்கள், அதாவது 42லிருந்து 71 வரைக்கும் திருத்தணி முருகன் மேல அவருக்கு இருந்த ஆழமான பக்தியையும் அதே சமயம் தன் குறைகளை நேர்மையா உணர்ந்து உலக இன்பங்களை துறந்து இறைவனோட கருணைய மட்டுமே நாடுற ஒரு தூய உள்ளத்தோட ஏக்கத்தையும் தவிப்பையும் நமக்கு அப்படியே படம் பிடிச்சு காட்டுது.
ஆமா,
ஒரு பக்கம் முருகனோட அந்த தெய்வீக அழகு, பெருமை, சீர்கொண்ட தெய்வ வதனங்கள், பவழமணி குன்றமே அத பிரமிப்போட வர்ணிக்கிறது. மறுபக்கம் தன்னை ஒரு பேதையன் பாடல் 44, ஏழை பாடல் 45, கள்ளுண்ட நாய் பாடல் 49, கடையன் பாடல் 60, 68 அப்படின்னு தாழ்த்தி உருகிறது. இந்த முரண்பாடு மாதிரி தோணுனாலும் இது உண்மையில பக்தியோட ரெண்டு வேறுபட்ட பரிமாணங்களை காட்டுது இல்லையா?
நிச்சயமா. தன்னை முழுமையா இறைவன் கிட்ட ஒப்படைக்கிற பக்தியோட மகத்துவத்தையும், மனிதன் எத்தனை குறைகளோட பலவீனங்களோட இருந்தாலும் இறைவனோட அந்த எல்லையற்ற கருணை அவனை அரவணைச்சு ஏத்துக்குங்கிற நம்பிக்கையும் இந்த பாடல்கள் ரொம்ப அழகா நமக்கு உணர்த்துது.
உண்மைதான்.
இது வெறும் வேண்டுதல்களோட தொகுப்பு இல்ல. இது வள்ளலாரோட ஆன்மாவுக்கும் திருத்தணி முருகனுக்கும் நடுவுல நடந்த ஒரு ஆழமான உணர்வுபூர்வமான ஆன்மீக உரையாடல். தன் நிலைய சொல்றார், தன் ஏக்கத்தை சொல்றார், தன் தேவையை சொல்றார். ஆனா அந்த தேவை உலகியல் சார்ந்ததில்ல, இறைவனோட அருள் மட்டுமே.
ஆமா.
இது நம்மையும் பக்தி மார்க்கத்தோட ஆழத்தையும் சரணாகதி தத்துவத்தோட முக்கியத்துவத்தையும் சிந்திக்க வைக்குது. கடைசியில என்மேலிய மண்சினமும் செல்லாது காணையனே பாடல் 71 அப்படின்னு அவர் சொல்லும்போது அந்த அசையாத நம்பிக்கை நமக்கும் ஒரு விதமான ஆறுதலையும் தைரியத்தையும் தருது.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இயல்பா எழலாம். வள்ளலார் இவ்ளோ தீவிரமா ஊரும் தனமும் உறவும் புகழும் போகமும் வேண்டிலன் நின் தாமரை தாழ்துணையே வேண்டும் அப்படின்னு 65வது பாடல்ல அழுத்தமா மறுத்து ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கேக்குறாரே.
நம்மோட அன்றாட ஓட்டத்துல நாம எதுக்கு முன்னுரிமை கொடுக்கறோம்? எதை தேடி இவ்ளோ கஷ்டப்படுறோம்? எதை நம்ம வாழ்க்கையோட உண்மையான இலக்குன்னு நினைக்கிறோம்?
நல்ல கேள்வி.
வள்ளலார் வேண்டாம்னு ஒதுக்குன விஷயங்களுக்காக நாம எவ்ளோ போராடுறோம்? ஒரு கணம் நின்னு நாம உண்மையிலேயே எதை தேடுறோம்னு எப்போவாது நம்மள நாம கேட்டுக்கிட்டதுண்டா?
ஆமா, அது அவசியமான ஒரு சுயபரிசோதனை.
இத பத்தி நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் இந்த சிந்தனை உங்களுக்கு ஒரு நல்ல துணையா இருக்கும்னு நம்புறோம். நன்றி.
நன்றி.